அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். ஆயத்துல் குர்ஷி. ஆயத்துல் குர்ஷி எவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஒரு அல்லாஹுடைய வசனம் என்று நமக்கு நல்லாவே தெரியும். அந்த சிறப்பு வாய்ந்த ஆயத்துல் குர்ஷியை நாம ஒவ்வொரு நாளும் ஓதி வரணும். அப்படி ஓதுனால் நமக்கு என்னென்ன நன்மை என்று இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். முதல் நன்மை என்னவென்றால், வீட்டிலிருந்து வெளியே நாம் போகும்போது இந்த ஆயத்துல் குர்ஷியை நம்ம ஓதும் பட்சத்துல 4 திசையிலிருந்தும் 70,000 மலக்குகளுடைய பாதுகாப்பு நமக்கு கிடைக்குது. சுப்ஹானல்லாஹ். இரண்டாவது நன்மை என்னன்னா, வீட்டுக்குள் போகும்போது அதே மாதிரி நம்ம ஆயத்துல் குர்ஷி ஓதிட்டு உள்ள நுழைஞ்சா நம் வீட்டுக்குள்ள கஷ்டங்களே இருக்காது இன்ஷா அல்லாஹ். மூன்றாவது, ஒழு செய்த பின் ஆயத்துல் குர்ஷியை நாம ஓதுனா 70 தர்ஜா, அதாவது அல்லாஹ்வின் அருகில் நீங்கள் இருப்பீர்கள் என்று கூறுகிறான். நான்காவது, தூங்கும் முன்பு ஆயத்துல் குர்ஷியை ஊதினால் ஒரு மலக்கு நம்மை பாதுகாப்பார் இன்ஷா அல்லாஹ். ஐந்தாவது, ஃபர்லு தொழுகைக்கு பின் ஆயத்துல் குர்ஷியை ஓதினால் சொர்க்கத்திற்கு நாம் செல்வதற்கு நம் மரணம் மட்டும் மிச்சமாக இருக்கும். மரணம் மட்டுமே நமக்கு அது தடையாக இருக்கும். சுப்ஹானல்லாஹ். இப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த ஆயத்துல் குர்ஷிய நாம தினம் தினம் ஓதி நன்மைகளை பெற வேண்டும். அல்லாஹுடைய சொர்க்கமே நமக்கு அல்லாஹ் தருவான். நாம ஆயத்துல் குர்ஷிய தினம் தினம் ஓதி சொர்க்கத்துல சொர்க்கவாசியா நம்மளும் ஒரு ஆளா இருக்க அல்லாஹ் தாலா நமக்கு கிருபை செய்யட்டும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.